ஓம் ஹரி ஹரி போற்றி, ஓம் ஸ்ரீஹரி போற்றி, ஓம் நரஹரி போற்றி, ஓம் முரஹரி போற்றி, ஓம் கிருஷ்ணா ஹரி போற்றி, ஓம் அம்புஜாக்ஷா போற்றி, ஓம் அச்சுதா போற்றி, ஓம் உசிதா போற்றி, ஓம் பஞ்சாயுதா போற்றி, ஓம் பாண்டவர் தூதா போற்றி, ஓம் லட்சுமி சமேதா போற்றி, ஓம் லீலா வினோதா போற்றி, ஓம் கமலபாதா போற்றி, ஓம் ஆதிமத்தியாந்தரகிதா போற்றி, ஓம் அநாதரக்ஷகா போற்றி, ஓம் அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகனே போற்றி, ஓம் பரமானந்தா போற்றி, ஓம் முகுந்தா போற்றி, ஓம் வைகுண்டவாசனே போற்றி, ஓம் கோவிந்தா போற்றி, ஓம் பச்சைவண்ணனே போற்றி, ஓம் கார்வண்ணனே போற்றி, ஓம் பன்னகசயனா போற்றி, ஓம் கமலக்கண்ணனே போற்றி, ஓம் ஜனார்த்தனா போற்றி, ஓம் கருடவாகனா போற்றி, ஓம் ராட்சசமர்த்தனா போற்றி, ஓம் காளிங்க நர்த்தனா போற்றி, ஓம் சேஷசயனா போற்றி, ஓம் நாராயணா போற்றி, ஓம் பிரம்மபராயணா போற்றி, ஓம் வாமனா போற்றி, ஓம் நந்தநந்தனா போற்றி, ஓம் மதுசூதனா போற்றி, ஓம் பரிபூரணா போற்றி, ஓம் சர்வகாரணா போற்றி, ஓம் வெங்கடரமணா போற்றி, ஓம் சங்கடஹரணா போற்றி, ஓம் ஸ்ரீதரா போற்றி, ஓம் துளசிதரா போற்றி, ஓம் தாமோதரா போற்றி, ஓம் பீதாம்பரதரா போற்றி, ஓம் பலபத்ரா போற்றி, ஓம் பரமதயாபரா போற்றி, ஓம் சீதாமனோகரா போற்றி, ஓம் மச்ச கூர்ம அவதாரா போற்றி, ஓம் பரமேஸ்வரா போற்றி, ஓம் சங்குசக்கரதரனே போற்றி, ஓம் சர்வேஸ்வரா போற்றி, ஓம் கருணாகரா போற்றி, ஓம் ராதாமனோகரா போற்றி, ஓம் ஸ்ரீரங்கா போற்றி, ஓம் ஹரிரங்கா போற்றி, ஓம் பாண்டுரங்கா போற்றி, ஓம் லோகநாயகா போற்றி, ஓம் பத்மநாபா போற்றி, ஓம் திவ்யஸ்வரூபா போற்றி, ஓம் புண்ணியபுருஷா போற்றி, ஓம் புருஷோத்தமா போற்றி, ஓம் ஸ்ரீராமா போற்றி, ஓம் ஹரிராமா போற்றி, ஓம் பலராமா போற்றி, ஓம் பரந்தாமா போற்றி, ஓம் நரசிம்ஹா போற்றி, ஓம் த்ரிவிக்ரமா போற்றி, ஓம் பரசுராமா போற்றி, ஓம் சகஸ்ரநாமா போற்றி, ஓம் பக்தவத்சலா போற்றி, ஓம் பரமதயாளா போற்றி, ஓம் தேவானுகூலா போற்றி, ஓம் ஆதிமூலா போற்றி, ஓம் ஸ்ரீலோலா போற்றி, ஓம் வேணுகோபாலா போற்றி, ஓம் மாதவா போற்றி, ஓம் யாதவா போற்றி, ஓம் ராகவா போற்றி, ஓம் கேசவா போற்றி, ஓம் வாசுதேவா போற்றி, ஓம் தேவதேவா போற்றி,
ஓம் ஆதிதேவா போற்றி, ஓம் ஆபத் பாந்தவா போற்றி, ஓம் மகானுபாவா போற்றி,
ஓம் வசுதேவதனயா போற்றி, ஓம் தசரத்தனயா போற்றி, ஓம் மாயாவிலாசா போற்றி,
ஓம் வைகுண்டவாசா போற்றி, ஓம் சுயம்பிரகாசா போற்றி, ஓம் வெங்கடேசா போற்றி, ஓம் ஹிருஷிகேசா போற்றி, ஓம் சித்திவிலாசா போற்றி, ஓம் கஜபதி போற்றி, ஓம் ரகுபதி போற்றி, ஓம் சீதாபதி போற்றி, ஓம் வெங்கடாசலபதி போற்றி, ஓம் ஆயாமாயா போற்றி, ஓம் வெண்ணையுண்டனேயா போற்றி, ஓம் அண்டர்களேத்தும் தூயா போற்றி, ஓம் உலகமுண்டவாயா போற்றி, ஓம் நானா உபாயா போற்றி, ஓம் பக்தர்கள் சகாயா போற்றி, ஓம் சதுர்புஜா போற்றி, ஓம் கருடத்துவஜா போற்றி, ஓம் கோதண்டஹஸ்தா போற்றி, ஓம் புண்டரீகவரதா போற்றி, ஓம் விஷ்ணு போற்றி, ஓம் பகவானே போற்றி, ஓம் பரமதயாளா போற்றி, ஓம் நமோ நாராயணா போற்றி போற்றி.